அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேயர்களே, நீங்கள் இன்று யதார்த்தம் எது நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தலைப்பாக நாங்கள் இலங்கையில் இன்றைய அரசியல் நிலவரங்களையும் அதை முஸ்லீம்கள் எவ்வாறு அணுகுகிறார்கள், அணுக வேண்டும் என்பதை பற்றியும் ஆராய உள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அபூமர்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எதிர்வரும் 17ஆம் தேதி இலங்கையில் பாராளுமன்ற தேர்தல் நடக்கவிருக்கின்றது.
ஆமாம்.
இலங்கையில் தேர்தல் வந்தாலே உங்களுக்கு தெரியும், கல்யாண வீடு முதல் ஜனாசா வீடு வரை எல்லோருக்கும் மத்தியிலும் இது ஒரு பேச்சு பொருளாக மாறிவிடும். அவ்வாறே குறிப்பாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச வீட்டுக்கு அனுப்பப்பட்டதை தொடர்ந்து நல்லாட்சிக்கான ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்களுக்கு மத்தியில் இருந்தது.
ஆம்.
ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் மஹிந்தவின் மீள் வருகையை தொடர்ந்து இவ்வெதிர்பார்ப்பு சற்று சாயம் வெளுத்தது போலும் தெரிகிறது. ஆகவே முதலில் இலங்கையில் அரசியல் கால நிலவரங்களை பற்றியும் குறிப்பாக இலங்கையில் நல்லாட்சி சாத்தியமா என்பதை பற்றியும் சுருக்கமாக விளக்க முடியுமா எங்களுக்கு?
வாய்ப்புக்கு நன்றி. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். உண்மையிலேயே இந்த நல்லாட்சி தொடர்பாக, அந்த good Governance தொடர்பாக நிறையவே இலங்கையிலே இப்போது பேசப்படுகிறது. இலங்கை சுதந்திரமடைந்து கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு காலப்பகுதியிலே இப்பொழுது நல்லாட்சி பற்றி இவர்கள் பேசுகிறார்கள். உண்மையிலேயே நல்லாட்சியை பற்றிய பேச்சு ஏன் வந்தது என்றால், இந்த மஹிந்த காலத்தில் மஹிந்த யுத்தத்தை முடித்ததுக்கு பிறகு அதை தனக்கு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி அந்த சந்தர்ப்பத்திலே தன்னுடைய குடும்ப ஆட்சியாக அதை மாற்றி கொண்டு போனார்.
ம்.
நாட்டினுடைய சொத்து தன்னுடைய குடும்ப சொத்தை போன்று பயன்படுத்த ஆரம்பித்தார். ஆகவே மஹிந்தவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைத்த அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்த நேரத்திலே உபயோகித்த பதம்தான் அந்த நல்லாட்சி என்ற பதம். உண்மையிலேயே இந்த நல்லாட்சி என்ற பதம் எப்போது இருந்து நடைமுறையிலே வருகிறது என்றால், உங்களுக்கு தெரியும், இந்த சர்வதேச நாணய நிதியம், அதாவது IMF என்று சொல்வார்கள். அவர்கள்தான் இன்று உலகத்திலே பல நாடுகளுக்கு நிதிகளை கொடுப்பது, கடன்களை கொடுப்பது, அந்த கடன்களின் அடிப்படையிலே அந்த நாடுகளை தங்களுடைய அடிமைகளாக, தங்களுடைய காலனிகளாக வைத்துக்கொள்கின்ற ஒரு நவ காலனித்துவ யுக்தி தான் இந்த IMF உருவாக்கம். இப்போ அந்த அடிப்படையிலே அவர்கள் சொல்லுவார்கள், இந்த IMF அல்லது இந்த வேர்ல்ட் பேங்க் போன்ற இந்த நிறுவனங்கள் தங்களுடைய நிதியினை ஏனைய வளமுக நாடுகளுக்கு வழங்கியதன் பின்னால் அந்த நிதி எவ்வாறு கையாளப்படுகின்றது என்பதை பார்ப்பதற்காக, அதனுடைய வெளிப்படைத்தன்மையை பார்ப்பதற்காக, அதே மாதிரி அது குறிப்பாக அரசுகள் எவ்வாறு அதை பயன்படுத்துகிறது, அந்த உண்மையிலேயே இந்த அரசாங்கங்கள் அந்த நிதியை கொண்டு ஓரளவுக்கு அபிவிருத்தி அடைந்தால்தான் அந்த நிதியினூடாக அந்த அரசு முன்னேற்றம் அடைந்து அல்லது அந்த நிதியினூடாக பொருளாதாரத்தை இன்னும் கூட்டி அந்த முதலாளித்துவ பொருளாதார அந்த வளத்தை மீண்டும் வட்டியும் முதலுமாக IMFக்கு திருப்பி கொடுக்கலாம்.
ம். திருப்பி கொடுக்கலாம். ம்.
ஆகவே அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது, இந்த நாடுகளிலெல்லாம் அவர்கள் சொல்கின்ற பெருமானங்களுக்கு ஏற்ப ஆட்சி நடக்க வேண்டும் என்று. ஆகவே அவர்களுடைய கோட்பாடு உங்களுக்கு தெரியும், இந்த முதலாளித்துவ சக்தியினுடைய கோட்பாடு, இந்த ஜனநாயகம்ங்கிற கோட்பாடு. இப்போ அதன் அடிப்படையிலே சில விழுமியங்களை அடிப்படையாக வச்சு இந்த வெளிப்படைத்தன்மையான ஆட்சி, அக்கௌண்டபிள் கவர்னன்ஸ்ன்னு சொல்வார்கள். ஆகவே அவர்கள் உபயோகித்த பதம் தான் இந்த நல்லாட்சி என்ற பதம். அதை இப்போது ஸ்ரீலங்காவிலே யூஸ் பண்ணுகின்றார்கள். இதிலே இரண்டு சந்தேகம் எழுகின்றது. அவர்கள் குறிப்பாக மேற்குலகனுடைய உந்து சக்தியினால் இது யூஸ் பண்ணப்படுகிறதா, அல்லது மஹிந்தவை வீட்டுக்கு அனுப்புவதற்கான அந்த கூட்டணி வந்து இது நல்லாட்சி பற்றி பேச வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஏனென்றால் மஹிந்த நல்லாட்சி அம்சங்கள் அனைத்துக்கும் மாற்றமாக செயற்பட்டு வந்தார். ஆகவே அவர்கள் அந்த பதத்தை யூஸ் பண்ணினார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த நல்லாட்சி என்ற பதம் உண்மையான தூய்மையான இலக்குடனோ அல்லது தூய்மையான கொள்கையுடனோ வந்ததாக தெரியவில்லை. மஹிந்தைக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்த புதுபல சேனையினுடைய பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருந்த முஸ்லீம்கள், அதே மாதிரி விடுதலை புலிகளினுடைய அந்த அழிப்பு கடைசி காலகட்டத்திலே முள்ளிவாய்க்கால் படுகொலையிலே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் மஹிந்தைக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்த அந்த அங்கலாய்ப்பு, அதே மாதிரி நீண்ட காலமாகவே ஆட்சி கட்டிலே அமர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சி, இன்னும் சிறிய சிறிய அரசியல் கட்சிகள் ஆட்சிக்கு வர முடியாத ஒரு நிலையிலே மஹிந்தையை கூட்டாக இணைந்து பதவி இறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதற்கு யூஸ் பண்ண ஒரு ஸ்லோகனாகத்தான் நான் நல்லாட்சியை பார்க்கிறேனே ஒழிய, இந்த 100 நாள் அவர்களுடைய வேலை திட்டத்திலேயே அவர்களுடைய நல்லாட்சி என்ன என்பதை பற்றி நாங்கள் புரிந்து கொள்ளலாம்.
ம். ம்.
உண்மையிலேயே நல்லாட்சியை உருவாக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் மஹிந்தையை இன்று எலெக்ஷனில் நிற்பதற்கு வழிவிட்டிருக்கிறார்கள்.
ம்.
இப்போ நீங்கள் அதையெல்லாம் பார்த்தா நான் விவரமாக சொல்லாட்டியும் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் நல்லாட்சி எப்படி போய் கொண்டிருக்கிறது.
ஓ. ம்.
ஸோ இதுக்கு இவங்களினூடாக ஒரு நல்லாட்சி வரும் என்று நினைப்பது ஒரு ஒரு முட்டாள்தனமான சிந்தனையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம். இருந்த போதிலும் இன்று உலகில் மேற்கத்திய உலகம், வளர்ச்சியடைந்த நாடுகள் உட்பட எல்லா நாடுகளிலுமே ஜனநாயக கொள்கைகளே பொதுவாக நல்லாட்சிக்கான ஒரு அளவுகோலாக பார்க்கப்படுகிறது. ஆகவே இலங்கையில் ஜனநாயகம் மக்களுக்கு தீர்வோ அல்லது ஒரு நல்லாட்சியோ வழங்காவிட்டாலும் முழுமையாக ஜனநாயக கொள்கைகளை விமர்சிப்பது உங்களுக்கு பிழையாக தெரியவில்லையா?
உண்மையிலேயே ஜனநாயகம் என்றால் என்ன என்றால், ஜனநாயகம் என்று சொன்னால் மக்கள் ஒன்று கூடி தங்களுடைய அறிவுக்கு, தங்களுடைய தேவைக்கு, தங்களுடைய கொமன் இன்ட்ரெஸ்ட்னு சொல்வார்கள், தங்களுடைய பொது நலன்களை அடிப்படையாக கொண்டு சட்டம் இயற்றுவது. இதுதான் ஜனநாயகத்தினுடைய முக்கியமான அம்சம். ஜனநாயகம் என்கின்ற பொழுது அது வெளிப்படைத்தன்மை, அக்கௌண்டபிள் ரூலர்ஸ், தங்களுடைய ஆட்சியாளரை தாங்கள் தேர்ந்தெடுத்த என்ற அம்சங்களுக்கெல்லாம் முதல் அத்திவாரமான அடிப்படையான அம்சம் வந்து மக்கள் சட்டம் இயற்றுவது என்பதுதான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை. அந்த அந்த அடிப்படையிலிருந்து பார்க்கும் பொழுது மனிதனுடைய அந்த லிமிட்டட் மைண்ட் என்று சொல்வார்கள், மனிதனுடைய வரையறுக்கப்பட்ட சிந்தனையிலிருந்து பிறக்கின்ற சட்டங்களை கொண்டு ஆட்சியை மேற்கொள்கின்ற பொழுது அது எப்போதுமே பலகீனமான ஒன்றாகவும், எப்போதுமே குறைபாடான ஒன்றாகவும், அல்லது புறச்சூழல்களால் பாதிக்கப்பட்ட ஒன்றாகவும் தான் இருக்கும் என்பது ஜனநாயகத்தினுடைய அடிப்படை பலகீனம். அதனால தான் சோக்ரட்டிஸ் காலத்தில் இருந்து, சோக்ரட்டிஸ்டிலிருந்து ஜெஃபர்சன் வரைக்கும், அதாவது அமெரிக்காவுடைய அரசியலமைப்பு உருவாக்கின அந்த அரசியல் தந்தைகள் வரைக்கும், அல்லது பிளேட்டோனுடைய காலத்தில் இருந்து ஸ்டுவர்ட் மில்ற காலம், அந்த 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 எல்லாரும் எடுத்து பார்த்தாலும் ஜனநாயகத்தை பற்றி அவர்கள் பேசும்பொழுது அது அது ஒரு ஒரு மகத்தான ஆட்சியாக அவர்கள் வரையறுக்கவில்லை. ஆனால் இருப்பதற்குள் கொஞ்சம் பரவாயில்லை என்று தான் அவர்கள் பார்த்தார்கள். ஆகவே அரிஸ்டோட்டல் கூட ஜனநாயகத்தை வந்து ஒரு தீய ஆட்சியினுடைய கேட்டகரியில் தான் வந்து அவர் என்ன செய்கிறார், வகைப்படுத்துகிறார். ஏனென்றால் அது ஒரு பலகீனமான ஆட்சி. உண்மையாக அது ஒரு மொப் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜெஃபர்சனுடைய வார்த்தையில் சொல்கிறதாக இருந்தால் 51% மக்கள் 49% மக்களை அடிமைப்படுத்தி அவர்களுடைய உரிமைகளை பறித்து அவர்களுடைய அபிலாஷைகளை பறித்து ஆட்சி செய்கின்ற ஒரு ஆட்சியாகத்தான் அவர் அதை வரையறுக்கிறார். ஜனநாயகத்தை பற்றி உதாரணமாக இந்த உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவினுடைய இரண்டாவது பிரசிடென்ட், அதாவது ஆரம்பத்தில் இரண்டாவது பிரசிடென்ட் அவர் சொல்கிறார், ஜனநாயகம் எப்படிப்பட்டது என்றால் அது தன்னளவிலேயே தன்னுடைய சக்திகளை இழந்து அதை விரயப்படுத்தி களைப்படைந்து சோர்வடைந்து அது தன்னைத்தானே இறுதியிலே சூசைட் பண்ணிக்கொள்ளும். ஆகவே அது ஒரு ஃபங்க்ஷனல், ஒரு ஃபங்க்ஷனிங் அல்லது ப்ரோக்ரெசிவான ஒரு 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 ஆட்சியாக அதை பார்க்க முடியாது. அங்கே நாங்கள் பார்க்குறோம் கரப்ஷனை, அது ஒரு இயலாமையை பார்க்குறோம், பொருளாதார சுபீட்சம் இல்லாத ஒரு தன்மையை பார்க்குறோம், சமுதாய விழுமியங்கள் உடைகிறதை பார்க்குறோம். ஆகவே இன்னும் ஒரு பாயிண்ட்டை சொல்லலாம் இந்த ஜனநாயகத்தை பொறுத்த மட்டும் இல்லை. இந்த ஆப்ரஹாம் லிங்கன் சொன்ன மாதிரி மக்களால் மக்களுக்காக மக்கள் செய்கிற ஆட்சிங்கிறது பொய். உண்மையிலேயே ஒக்கியூபை மூமெண்ட் என்னுடைய அந்த அந்த அவங்க என்ன சொன்னாங்க, 1% மக்கள் நல்லா இருக்கிறதுக்காக 99% மக்கள் அதற்காக பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அப்போ எலீட்ஸ்களை நாட்டில் இருக்கிற மேட்டுக்குடி சமூகத்தையும் பணக்கார வர்க்கத்தையும் பாதுகாக்கிறதுக்காகத்தான் ஜனநாயகம் பயன்படுத்தப்படுதே ஒழிய நாட்டிலே அடிப்படையிலே எந்த விதமான ஒரு மாற்றமும் நடக்கலை. இதற்கு இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன மாதிரி கடைசி, அதாவது ஒரு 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 ஆர்டினரி ரோட்டில் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஒரு ஆளோட ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் அவரோட பேசி பார்த்தா ஜனநாயகத்தினுடைய உண்மையான நிலைமையை புரிஞ்சு கொள்ளலாம். அண்ட் அதே நாங்கள் ஸ்ரீலங்காவில் பேசி பார்த்தாலும் விளங்கும். 60 வருஷமாக ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆர்டினரி மனுஷன்ட்ட போய் பேசி பார்த்தா அவனுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவன் சொல்லக்கூட அது என்ன சக்ஸஸ் இல்லாத ஒரு ஆட்சி முறை ஒன்று நடந்து கொண்டிருக்குது என்கிறதை தான் அது வெளிப்படுத்துது.
ம். ஆம். அது அவ்வாறு இருக்க எமக்கு தெரியும், சுதந்திரம் கிடைத்த நாளிலிருந்தே இலங்கையில் முஸ்லீம்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஜனநாயக அரசியல் நீரோட்டத்தில் தான் காலங்காலமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாது சர்வதேச அரங்கில் கூட பல நாடுகளில் முஸ்லீம்கள் ஜனநாயக அரசியலில் முற்றுமுழுதாக ஈடுபடுகிறார்கள். ஆகவே இஸ்லாமிய அரசியல் ஜனநாயக அரசியலுக்கு ஒப்பானதா? இதன் இஸ்லாமிய நிலைப்பாடு என்ன?
ஜனநாயகம் இஸ்லாத்துக்கு முரணானதல்ல என்ற ஒரு கருத்தோட்டம் நவீன காலங்களிலே சொல்லப்படுகிறது. ஆனால் அது முற்றுமுழுதாக இஸ்லாத்துக்கு புறம்பான ஒரு கருத்து. முதலிலே ஜனநாயகத்தை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். ஜனநாயக அரசியல் நீரோட்டத்திலே ஒரு முஸ்லீம் கலந்து கொள்ளலாமா, அல்லது ஒரு முஸ்லீம் அந்த அரசியலிலே ஈடுபடலாமா, அல்லது அப்படியான ஒரு பிரதிநிதிகளுக்கு வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்பி சட்டம் இயற்றலாமா என்ற கேள்விக்கு தூய்மையான பதிலை நாங்கள் ஆய்வு செய்வோமாக இருந்தால் அந்த பதில் என்ன எதுவாக இருக்கும் என்றால், இது ஒரு செக்யூலர் டெமோக்ரஸி. செக்யூலர் டெமோக்ரஸி என்ன செய்யுதுன்னு சொன்னால் சட்டமேற்றும் அதிகாரத்தை பாராளுமன்றத்துக்கு, அதாவது மக்களுக்கு வழங்குது. இறைமையை மக்களுடைய கையிலே கொடுக்குது. ஆனால் இஸ்லாத்தினுடைய சித்தாந்தத்தின்படி சட்டமியற்றும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே.
சுப்ஹானல்லாஹ்.
உதாரணம், இனில் ஹுக்கும் இல்லா இல்லா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஹுக்கும் அதாவது சட்டம் அல்லது எது சரி எது பிழை என்று தீர்மானிக்கின்ற அந்த அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்.
ம்.
இனில் ஹுக்கும் இல்லா லில்லா என்கிற இந்த ஹாக்கிமியத் ஜமாத்தே இஸ்லாமி இலங்கையிலே பேசின விஷயம், இஹ்வான முஸ்லிமூன் பேசின விஷயம், அதே மாதிரி இஸ்ரார் அகமட் ஃபார் எக்ஸாம்பிள் பேசின விஷயம். உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலே சிமி இயக்கம், ஜமாத் இஸ்லாமியினுடைய ஆரம்பகால மாணவர் இயக்கம், அது இன்று கூட ஜனநாயக பாராளுமன்றத்தில் ஈடுபடுவது பிழையானது என்ற கொள்கையிலே இருக்கிறது.
ம். ம்.
ஆகவே இது ஒரு புதினமான ஒரு நவீனமான கருத்தல்ல. ஜனநாயகம் என்பது அடிப்படையிலே வாக்களிப்பதோ அல்லது எங்களுக்கு விரும்பின ஒருவரை தேர்ந்தெடுக்கிறதோ என்பது மாத்திரமல்ல. ஜனநாயகத்தினுடைய அடிப்படை என்பது சட்டம் இயற்றும் அதிகாரத்தை, எது ஹராம் எது ஹலால் என்று தீர்மானிக்கின்ற அதிகாரத்தை மனிதனுக்கு வழங்குவது.
சட்டம்.
இது முற்றிலுமே இஸ்லாத்துக்கு மாற்றமானது. இரண்டாவது, அதனால தான் இந்த விஷயம் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதீபின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒரு சம்பவத்திலே நாங்கள் பார்க்கின்றோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர் ஒரு குரஸை அணிஞ்சு கொண்டு வாரார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்துட்டு அந்த குரஸை கிழட்டி தூக்கி எறியுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குர்ஆனிக் ஆயத்தை வாசிக்கிறார். அதாவது அவர்கள் தங்களுடைய பாதிரிகளையும் ரபாய்களையும் தங்களுடைய கடவுள்களாக எடுத்துக்கொண்டார்கள் என்று வாசித்த நேரம் அவர் ஆரம்பத்திலே ஒரு கிறிஸ்தவராக இருந்தவர். அவர் சொல்கின்றார், நாங்கள் அவ்வாறு வணங்குவது கிடையாது எங்களுடைய பாதிரிமார்களை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு விளக்கம் அளிக்கும் பொழுது சொல்கின்றார், நீங்கள் அல்லாஹ் ஹராமாக்கியதை ஹலாலாக்கும் பொழுது உங்களுடைய பாதிரிமார்கள் நீங்கள் அதுக்கு கட்டுப்பட்டீர்களா இல்லையா? அவர் சொல்றார், நாங்கள் கட்டுப்பட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலாலாக்கியதை நீங்கள் ஹராமாக்கி உங்களுடைய பாதிரிமார் ஹராமாக்கினால் அதற்கு நீங்கள் கட்டுப்பட்டீர்களா இல்லையா? அதுக்கு அதி பின் ஹாத்திம் சொல்கிறார், நாங்கள் கட்டுப்பட்டோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், அதுதான் வேஷி. இப்போ பேசிக்கலி என்னென்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் எது ஹராம் எது ஹலால் என்று தீர்மானிக்க வேண்டும். அதை மனிதர்கள் செய்தால் அல்லாஹ்வினுடைய ஒரு பண்பை நாங்கள் மனிதர்களுடைய கரத்திலே கொடுத்து விடுவோம் என்று ஆகின்றது. ஆகவே இது ஒரு அடிப்படையான விஷயம். ரெண்டாவது, ஜனநாயகம் என்பது ஒரு மேற்குலகினுடைய ப்ராடக்ட். உங்களுக்கு தெரியும், மேற்குலகிலே இந்த இந்த மேற்குலகிலே ஆரம்பத்திலே சேர்ச்சுக்கு கட்டுப்பட்டிருந்த அந்த மேற்குலகு ஒரு சடவாத மேற்குலகாக மாறியதுக்கு பிறகு மக்கள் சட்டம் இயற்ற வேண்டிய ஒரு தேவை வருகின்ற பொழுது அவர்கள் சுதந்திரம் பற்றி பேசினார்கள். மக்களுடைய அடிப்படை பர்சனல் ஃப்ரீடம், அவங்களுடைய ஃப்ரீடம் ஆஃப் ஓனர்ஷிப், அதே மாதிரி freedom of expression or freedom of thoughts, அதே மாதிரி ஃப்ரீடம் ஆஃப் பிலீஃப்ஸ், அதாவது நம்பிக்கை கொள்வதற்கான ஃப்ரீடம், இதை எல்லாத்தையும் மேக் ஷூர் பண்ணுறது தான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை. அப்போ இதையெல்லாம் மேக் ஷூர் பண்ணுற இந்த வழிமுறை இஸ்லாத்துக்கு அடிப்படையிலேயே முரணானது. என்றால் எதுக்குமே ISlam ஃப்ரீடம் தரவில்லை நாங்கள் எங்களோட மனதில் இருந்து முடிவெடுக்கிறதுக்கு. அல்லாஹ் தாலாவினுடைய ஷரியத்தான் எங்களுடைய பிலீவையும் எங்களுடைய ஓனர்ஷிப்பையும் எங்களுடைய எக்ஸ்பிரஷன், அதாவது எங்களுடைய கருத்துக்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ள அல்லது நாங்கள் பிரச்சாரம் செய்கின்ற கருத்துக்களை ISlam தான் தீர்மானிக்க வேண்டும்.
நிச்சயம்.
ஆகவே அடிப்படையிலே ஜனநாயகம் ப்ரொடெக்ட் பண்ணுகின்ற இந்த ஃப்ரீடமோ அல்லது ஜனநாயகத்திலே சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம் அல்லாவுக்குரியதை தங்களுடைய கையில் எடுக்கின்ற அந்த கோட்பாடோ அடிப்படையிலே இஸ்லாத்துக்கு மாற்றமானது. இது இலங்கையில் இருக்கிற இஸ்லாமிய இயக்கங்களுக்கு புதினமான ஒரு விடயம் அல்ல. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவர்கள் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு இஸ்லாமிய வடிவம் கொடுக்க நினைக்கிறார்கள். இதுதான் ஒரு ஆபத்தான போக்கு என்று நான் கருதுகிறேன்.
ம். இருந்த போதிலும் இலங்கை போன்ற முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழும் நாடுகளிலே முஸ்லிம்கள் தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள அரசியலில் பங்கேற்க வேண்டும், அல்லது இது சில வேளைகளில் இவன் வாஜிப் என்று கூட சில நவகால உலமாக்கள் புத்திஜீவிகள் கூறுகிறார்கள் அல்லவா? இது நீங்கள் ஒரு பிழையான கருத்து என்று கூறுகிறீர்களா?
அடிப்படையிலே வந்து அது ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது இன்று வளர்ந்து வருகின்ற ஒரு முக்கியமான ஃபிக்குகளை இந்த ஃபிக்குல் அகலியாத், அதாவது சிறுபான்மையினருக்கான ஃபிக்கு என்ற ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறார்கள். மக்காஷித் ஷரியா, அதாவது ஷரியாவினுடைய நோக்கங்கள், அதாவது ஒரு லோவை அல்லாஹ் சொன்னான்னா அந்த லோவினுடைய ஸ்பிரிட் ஆஃப் the லோன்னு சொல்வார்கள். உண்மையாக அல்லாஹ் தாலா அந்த லோவை என்னத்துக்காக சொல்கின்றான் என்று ஆய்வு செய்ய போவது, இவ்வாறான சில, அது உண்மையாகவே ஒரு தனித்தலைப்பாக விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம்.
ஆம்.
இருந்தாலும் சுருக்கமாக சொன்னால் சிறுபான்மையாக நாங்கள் வாழ்கின்றோம். நாங்கள் ஒதுங்கி இருந்து அல்லது தேசிய அரசியல் நீரோட்டத்தில் பங்கு கொள்ளாமல் ஒதுங்கி இருந்து எதையும் நாங்கள் சாதித்து விட முடியாது. ஆகவே எங்களுடைய மக்சத்துகள், அதாவது எங்களுடைய மஸ்லஹா, எங்களுடைய நன்மைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய அபிவிருத்தியை, எங்களுடைய பாதுகாப்பை, எங்களுடைய மஸ்ஜிதுகளை, எங்களுடைய அதாவது ஹிஜாபுகளை, இதை எல்லாத்தையும், எங்களுடைய ஹலால் உணவை, இதையெல்லாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு வேறு வழி இல்லாமல் நாங்கள் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே பாராளுமன்றத்தில் செல்வதனூடாக வரக்கூடிய பெரும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே பாராளுமன்ற அரசியல் சரியானது. இந்த குறிப்பாக இந்த நல்லாட்சி பற்றி பேசுபவர்களும் சரி, அல்லது இஸ்லாமிய இயக்கங்களும் சரி, எந்த அளவுக்கு என்றால் இஸ்லாமிய இயக்க தலைமைகள் சில நேரங்களிலே சொல்கின்றார்கள், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி அவர்கள் நீதமானவர்களாக உங்களுக்கு தெரிந்தால் அவர்களுக்கு வாக்களியுங்கள்.
ம்.
எந்த அடிப்படையில் அவர்கள் அதை சொல்கிறார்கள் என்று சிந்திக்கும் பொழுதே பெரிய வியப்பாக இருக்கிறது. ஒரு நல்ல மனிதர்களை, நல்ல பண்புள்ள மனிதர்களை, நல்ல இலக்குள்ள மனிதர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதின் ஊடாக அல்லது இஸ்லாமிய தெளிவுள்ள மனிதர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதனூடாக இஸ்லாமிய அரசியலாக அது மாறிவிடாது. பாராளுமன்ற அரசியல் என்பதே இஸ்லாத்துக்கு புறம்பான அரசியல்.
ஆம் ஆம், ஜசாக்குல்லா ஹைர் அபுமார்.
பாரக்கல்லா.
இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கூறியவாறு இன்னும் சில நாட்களிலே இன்னொரு நிகழ்ச்சியினூடாக ஃபிக்ஹுல் அக்லியாத் என்ற தலைப்பையும் முஸ்லீம்கள் எவ்வாறு சிறுபான்மையாக வாழும் நாடுகளிலே தனது அரசியல் முன்னெடுப்புகளை எடுத்து செல்லலாம் என்பதை பற்றியும் நாங்கள் விரிவாக ஆராய்வோம். நேயர்களே, இன்னும் ஒரு யதார்த்தம் எது நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறும் நான் ஷிஃபான் அப்துல் ஹமீத். வ ஆஹிரு தாவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.